Thangaraj மற்றும் சி வி குமார் தயாரிப்பில் மிர்ச்சி சிவா நடிப்பில் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கத்தில் சூதுகவ்வும் டூ உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Welcome to comment show. கடந்த வாரம் ஏகப்பட்ட நிகழ்வுகள், அதை ஒட்டி நிறைய கேள்விகள்.
ம்.
நம்ம கேள்விகளை போயிடலாமா? ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். வருண், புஷ்பா பார்த்துட்டீங்களா?
ம். இல்ல பார்க்கலையே. நீங்க பார்த்துட்டீங்களா?
நானும் பார்க்கல. ஆனால் புஷ்பா பார்த்துட்டு வந்தவங்களெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு.
ம்.
பக்கத்துல வந்து புஷ்பா வைல்டு ஃபயர் என்னென்னமோ காட்டுறாங்க, ஆத்தி பயந்து வருதுங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
அதே மாதிரி இந்த லக்கி பாஸ்கர் படம் தீபாவளி சமயத்தில் ரிலீஸ் ஆச்சு.
ம். ஆமா.
இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு மீம்ல கூட வந்து படித்தோம் லக்கி பாஸ்கர் படத்தை பற்றி, அதெல்லாம் பற்றி கூட கேள்வி கேட்டிருக்காங்க. அதை தாண்டி நிறைய கேள்விகளும் இருக்கு, நம்ம பார்த்துடலாம்.
ம். ப்ரோ, புஷ்பா படத்துக்கு நம்மளே நெறைய விளம்பரம் குடுத்துட்டோம் போலயே.
அதனால தான் நூறு கோடி தொட்டுச்சா?
நூறு கோடி, ஆயிரம் கோடின்னு பேசிக்கிறாய்ங்க.
ஆமாம், ஆயிரம் கோடி ரோலிங் போட்டாங்கப்பா.
சரி, நம்மளே பார்க்கல புஷ்பாவ. சரி, பார்த்த லக்கி பாஸ்கர பத்தி பேசலாம்.
ஆமாம், ஏன்னா லக்கி பாஸ்கர் பற்றி ஒரு மீம் வந்து படிச்சிருந்தோம்.
ம்.
நம்ம நேயர்கள் பல பேருக்கு ஆக்சுவலி கேட்டிருந்தாங்க, ஏன் உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு. சில பேர் நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அசோக்குங்கிற நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்கள் தவறான படம்னு சொல்கிறீங்க ஏங்கிறத வந்து கேட்டிருக்காரு.
ம்.
ஆக்சுவலி துல்கர் சல்மான் நான் நடித்து தீபாவளிக்கு வெளியான படம், அடுத்து பொங்கலே வரப்போது, இது வரைக்கும் பேசிகிட்டு இருக்கு இருப்பாங்க போல தெரியுது அந்த படத்தை பற்றி.
ஆமா. அ.
தீபாவளி ஒட்டி என்னென்ன படங்கள் வந்துச்சுன்னு கூட நமக்கு மறந்து போயிரும் போல தான் தெரியுது.
ம்.
என்ன படம் வந்துச்சு?
இல்ல, அமரன் வந்துச்சுன்னு நெனைக்கிறேன்.
அமரன் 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 அதுவுமே சர்ச்சைக்குள்ளாச்சு.
அமரன் வந்துச்சு. இன்னும் ம்.
சரி, ஓகே, லக்கி பாஸ்கர்.
அதுக்கப்புறம் லக்கி பாஸ்கர் வந்துச்சு. இன்னொரு ஏதோ ஒரு படம் வந்துச்சுன்னு நெனைக்கிறேன். ம்.
ஆமாம், சரி, லக்கி பாஸ்கர் படத்தில் துல்கர் சல்மான், ஹீரோயினா மீனாட்சி சௌத்ரி, டைரக்ட் பண்ணது வெங்கி டைரக்ட் பண்ணியிருந்தாரு.
ம்.
சினிமாட்டோகிராஃபர் வந்து நிமேஷ் ரவி பண்ணியிருந்தாரு.
ம்.
கிராஃப்டாக வந்து படம் பார்க்குறப்போ ரொம்ப தொய்வே இல்லாமல் விறுவிறுன்னு திரைக்கதை, கதையாக இருக்கட்டும், அதே மாதிரி மியூசிக் ஜிவி பிரகாஷ் எல்லாமே பட்டாசாக இருந்துச்சு. நடித்து எல்லாருமே பின்னிட்டாங்க. மீனாட்சி சௌத்ரியாக இருக்கட்டும், துல்கர் சல்மானாக இருக்கட்டும், நெகிழ்ச்சி, கோபம் எல்லா நவரசத்தையும் கலந்து வந்து ரெண்டு பேருமே திரையில வந்து காட்டியிருந்தாங்க. எந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் இடிச்சுது அப்படின்னா, துல்கர் சல்மான் படம் பார்த்தவங்களுக்கு அது வந்து புரிஞ்சிருக்கும். படம் பார்க்காதவங்களுக்கு ஜஸ்ட் ஒன்லைன் மட்டும் நான் வந்து அதை சொல்கிறேன், ஏன்னா அது ஸ்பாய்லராக கூட ஆகிடும். அது அவர் ஒரு பேங்க் எம்ப்ளாயாக இருப்பார், ப்ரொமோஷன் கிடைக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பார், கிடைக்காம போகும்.
ம்.
அந்த சமயத்தில் ஒரு இல்லீகலான சில விஷயங்கள் வந்து பண்ணுவார், அது மூலமாக பணம் சம்பாதிப்பார். திடீர்னு அவருக்கு ப்ரொமோஷன் வந்து கிடைச்சிரும். அதன் மூலமாக சில விஷயங்கள்லாம் பண்ணி கடைசியில் சிக்கிற மாதிரி போவார். கடைசியில் சிக்குனாரா இல்லையா அப்படிங்கிறதான் கதை, தான் வந்து பிளாட்டு.
ம்.
இதில் எங்கே எதுன்னா, துல்கர் சல்மானுடைய ஒரு ஃப்ரெண்டாக ராம்கி வேற வருவார். நமக்கு ராம்கி மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இல்லையே அப்படின்லாம் கூட மீம்ஸ்லாம் நிறைய வந்துட்டு இருந்துச்சு அந்த சமயத்தில்.
அப்படின்னு. ம்.
துல்கர் சல்மான் ஆகட்டும், இந்த ராம்கியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து ஒரு அறம் சார்ந்த அந்த படத்துல இயங்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணி நான் மேலே வந்துடலாம்னு தான் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ராம்கியா தான் பண்ணுவார். அவர் இல்லீகலாக சில விஷயங்கள் வந்து பணத்தை கொடுத்து பணத்தை வாங்கி சப்ளை பண்ணி பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதனால பொதுவாக சமூக வலைதளத்துல வந்து நமக்கு ராம்கி மாதிரி ஃப்ரெண்ட் இல்லையே, நம்ம துல்கர் சல்மானே மாற முடியலையே அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம எப்படியோ ஃபோர்ஜரி பண்ணியாவது நம்ம முன்னேறிடணும், ஒரு ஃபோர்ஜரி பண்ற ஃப்ரெண்டு நமக்கு இருக்கணுங்கிற மாதிரி தான் அது வந்து புரிதல் ஏற்படும். இன்னொரு விஷயம் என்னன்னா, குடும்பத்தை கூட அழுத்தம் வந்து ஏற்படலாம்.
ம்.
வந்து ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டோ பார்த்தியா நீ வந்து அந்த மாதிரி இல்லையே, குழந்தைங்க வந்து அப்பாவை பார்த்து நீ அந்த மாதிரி இல்லையே நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஒரு நேர்மையான வழித்தடத்துல இருந்து இன்னொரு வழித்தடத்துக்கு போன வாய்ப்பு நிறையா இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, இது படத்துல வேணா பாக்குறதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கலாம், பட் வந்து நிஜத்துல வந்து உறுதியா இதுக்கான பாசிபிளா இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு தான் வந்து தோணுது. கொஞ்சம் மிகைப்படுத்தி இருக்கோங்கிறதான் தோணுது அது.
ஒரு டெட் எண்ட் தான். ஆமா. டெட் எண்ட் கரெக்ட்டா சிறையில கொண்டு போய் உட்கார வச்சிரும். அதுக்கான எல்லா இதுவும் அந்த படத்துல இருந்துச்சு. அ சிலர் படத்த பட படமா பார்க்கலாமேன்னு கேட்கலாம். ஆனா அத ஒட்டி ஒரு செய்தி வந்தது. நம்ம கூட பார்த்தோம். என்னன்னா, இந்த படத்த பார்த்துட்டு மூன்று பேர் வந்து ஹாஸ்டல்ல இருந்து தப்பிச்சு போய் நாங்க இந்த மாரி லக்கி பாஸ்கர் மாரி நெறைய சம்பாதிச்சு வீடு வாங்க போறோம் அப்படிங்கிற மாரி தெலங்கானால நடந்ததா ஒரு செய்தி வந்துச்சு.
அதுவும் ஸ்கூல் பசங்க, ஒன்பதாவது படிக்கிற பசங்க வந்து அந்த படத்துல இருந்து இன்ஸ்பயர் ஆகி நான் வந்து துல்கர் சல்மான் மாற போறேன், லக்கி பாஸ்கர்ல வர ராம்கி மாதிரி உதவி செய்ய போறேன்னு வந்து கிளம்புனாங்கன்னா அது எதை குறிக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டுவெண்ட்டி வேலையை தான் வந்து அது குறிக்குது.
ம்.
மொத்தம் நடிகர்களை குறை சொல்லலை, பிரமாதமா நடிச்சிருந்தாங்க.
ம். ம்.
அது உண்மையாலுமே என்ன தேவையோ அதை வந்து பூர்த்தி பண்ணியிருந்தாங்க.
துல்கர் சல்மான் ஃபேன்ஸ் கோச்சுக்க போறாங்க. பட் நம்ம படத்தோட அந்த பிளாட்ட சொல்றோம். ம்.
படத்தோட வந்து பிளாட்டை தான் நம்ம வந்து சொல்றோம். அதுலயும் என்ன பண்ணுவாங்கன்னா கடைசியில சிக்க மாட்டாப்புல துல்கர் சல்மான், எல்லாத்தையும் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடுவார் அவரு.
ம். ம். இல்ல அதுல எனக்கு என்ன ஒரு டவுட்ன்னா, கடைசியில நூறு கோடி அந்த பெட்டியில எடுத்துட்டு போவாரு.
ம்.
அந்த காலத்துல பேங்க்ல ஒரு பேங்க்ல நூறு கோடி இருந்துச்சு. அத இவர் பெட்டியில எடுத்து போட்டு கிளம்புறாரா? அப்படிங்கிற லாஜிக்லாம் இடிச்சுது. இருந்தாலும் படமா பார்க்கும்போது ஒரு ஒரு போர் அடிக்காத ஒரு படமா கொண்டு போயிருந்தாலும், அ கொஞ்சம் அதுல பிரச்சனைகள் இருக்கு.
அப்போதான் நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு அதுல.
ம்.
அவங்க அப்பா வந்து பெரிய சேரட் அக்கௌண்டா இருப்பாரு, துல்கர் சல்மானோட அப்போட் அப்பா பெரிய கிங்கா இருப்பார் அதுல.
ம். ம்.
ஆனா பேசிக்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருப்பார். அவரோட சொந்த வீடுலாம் இருக்கும் அவருக்கு.
ம்.
ஆனா மிடில் கிளாஸ் கூட கிடையாது, அடுத்த வேளை சாப்பாடு கஷ்டப்படுற மாதிரி காட்டிட்டு இருப்பாங்க சில காட்சிகள். இதெல்லாமே ரொம்ப அது என்ன அவ அப்பாவை சம்பாதிச்சால் என்ன பண்ணாது மாதிரி ஒண்ணு இருக்கும்.
<laughs> அதுதான் ஏதோ சொல்லுவாங்கல்ல, கடன்ல விட்டுட்டு.
நிறைய அதுல லாஜிக்கெல்லாம் இருக்கு. ஆனா அதை இதை பத்தி யோசிக்க விடாம ஒரு ஸ்கிரீன் பிளே அது. ஆனா என்னன்னா இன்ஸ்பயர் ஆகி அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது வந்து சொசைட்டியே தப்பான வழியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதான் நம்ம வந்து சொல்றோம்.
ஆமா.
புஷ்பா படம் வந்தப்ப, புஷ்பா ஒன் வந்தப்ப டெல்லியில ஒரு இளைஞர் சும்மா போயிட்டு இருந்தவரை பிடிச்சி கொலை பண்ணிட்டாங்க.
ம்.
கேட்டா புஷ்பா பார்த்தா வெறியில அப்படி பண்ணிட்டோம்னா வந்து சொன்னாங்க. அது ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. இப்போ துல்கர் சல்மான் லக்கி பாஸ்கரை பார்த்து நாலு மாணவர்கள் கிளம்பி ஓடி போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சமூக பொறுப்பு வேணுங்கிறது அவங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
ஆமா. இது ஆமா. புஷ்பால அந்த செம்மரம் கடத்துறது அந்த மாரியான விஷயங்கள் வரும். செம்மர பிரச்சனையில நம்ம தமிழர்கள சுட்டு கொன்னாங்க ஆந்திரால. இந்த மாரியான பிரச்சனைகள் தமிழர்கள் மேல பழி சொல்ற மாரி சில படங்களும் ஆந்திராலயும் எடுக்குறாங்க. அதே மாரி கேரளாலயும் எடுக்குறாங்க. கேரளால ஒரு திருடன காட்டணும்னா, அது தமிழனா இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாமும் கொஞ்சம் அறம் சார்ந்து மாத்திக்கிட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ ஒரு பொதுமைப்படுத்தக்கூடாதுல்ல சில விஷயங்கள. ஸோ அந்த மாரி நெறைய குறைகள் இருக்கு.
ம்
இதெல்லாம் வந்து சரி பண்ணி கொஞ்சம் நடந்தாங்கன்னா கரெக்ட்டா தான் இருக்கும்.
சூப்பர், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம்.
ம்.
எதிர்கால டைரக்டர் வருண், நீங்க வந்து சமூகத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு படத்தை வந்து இயக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
ஆக்டர் யார் கூடயே இருக்கான்,
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே.
நான் தான் சொல்றேன் ஆக்டர் நீ டேரக்ட் பண்ணீங்கன்னா நடிக்க வையே.
ஒரு புரொடியூசர் மட்டும் கூட்டு வந்தீங்கன்னா.
பண்ணிரலாம்.
அவ்வளவுதானே, பார்த்துட்டு இருக்க நேயர்கள் யாராவது ரிச்சோட ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, கதை மட்டும் ரெடி பண்ணி வை, ஓகேவா?
ஓகே. அ நம்ம கேமராமேன் கூட அஸ்வின் ரெடியா இருக்காப்ல. எப்ப நம்ம படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு.
ஆமா,
நான் மார்க் போடுறேன், அறுபது மார்க் மேலே போடுறேன்.
ஓகே. அதனால வந்து பார்க்கலாம்.
ஓகே. உலகத்துல குட்டி போடும் உயிரினங்கள் எத்தனை, முட்டை போடும் உயிரினங்கள் எத்தனை அப்படிங்கிறத கேட்டிருக்காரு டெரிக்குங்கிற வந்து நேயரு.
ம். ஓகே.
ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கேள்விதான். நம்ம சப்ஜெக்டை தாண்டி வந்து யோசிக்க முடிஞ்சது, நிறைய தரவுகளை சேகரிக்க வந்து முடிஞ்சது.
ம். ம்.
இது வந்து ஒரு ஞானி கிட்ட போய் வந்து ஒரு வெளிநாட்டவர் வந்து கேட்டாராம். ரொம்ப அந்த ஞானி வந்து சக்தி வாய்ந்தவர், எல்லாத்துக்கும் பதில் தெரியும் அந்த ஞானிக்கு அப்படின்னு உலகம் முழுக்க பேசிக்கிட்டு இருந்தாங்களாம்.
ம்.
அதை வந்து டெஸ்ட் பண்றதுக்காக ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேட்டாராம். ஏன்னா ஒவ்வொரு பேரா சொல்ல முடியாது அந்த ஞானியால, அதெல்லாம் மாட்டிப்பாரு, மக்கள்கிட்ட நம்ம ஒரு காட்டி கொடுத்துடலாங்கிற மாதிரி ஒரு செக் வைக்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்கலான்ட்டு இதுதான் கேட்டிருக்காரு.
ம். ஓ! ஞானிகிட்ட கேட்ட கேள்விய நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க அப்ப.
ஏய், தகவலா வந்ததுதான்ப்பா அது.
சரி, சரி.
உடனே நான் ஞானி இல்லை, நீங்க ஞானி நினைச்சுக்கிட்டீங்கன்னா ஓகே தான் எனக்கு.
நான் நெனைக்கல. சொல்லுங்க.
அந்த ஞானி என்ன சொன்னாரு அப்படின்னா, உடம்புல காதுகள் வெளியில தெரியிற எல்லா உயிரினங்களும் குட்டி போடும், காது உடம்போட இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் முட்டை போடும் அப்படின்னு வந்து சொன்னாராம்.
ம்ஹ்ம். ஓகே.
இது சொன்னாரா அந்த அங்க இருக்கிற அந்த ஊர் மக்களும் சரி, அந்த கேள்வி கேட்டவரும் சரி, ரொம்ப அசந்து வந்து போனாங்களாம். யோசிச்சு பார்த்தா அப்படிதான் நமக்கு வந்து தெரியும். யோசிச்சு பாருங்க, நீ எந்தெந்த உயிரினங்களுக்கு காது வெளியே தெரியுதோ அதெல்லாம் குட்டி போடும், எந்தெந்த உயிரினங்களுக்கு உடம்போட காது இருக்கோ, காது வெளியே தெரியாம இருக்கோ அதெல்லாம் முட்டை போடும்.
ம். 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 பாம்பு.
உதாரணத்துக்கு நீ பாம்பு, கோழி, பறவை நிறைய சொல்லலாம் அது. சரி, முட்டை போட முட்டை போடும் உயிரினங்கள்னு பாக்குறப்ப உலகத்துல பதிமூணு லட்சம் இருக்கு.
அப்ப
இதே குட்டி போடும் உயிரினங்கள்னு பாக்குறப்ப அறுபத்தி நாலாயிரம் இருக்கு.
ம்.
மொத்தம் பாக்குறப்ப மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் உயிரினங்கள் வந்து இருக்கு. எப்பயுமே சில இது வந்து விதிவிலக்கா தானே இருக்கும், ஒன்னு ரெண்டு தப்பி தானே வந்து போகும்.
ம்.
அதே மாதிரி சில விஷயம் தப்பி வந்து போயிருக்கு.
ஓகே.
இந்த பிளாட்டிபசஸ்ங்கிற ஒரு நீர்வாழ் உயிரினம் வந்து இருக்கு.
ம்.
அது உருவத்துல நாய் மாதிரி இருக்கும், அதோட முகம் மட்டும் வாத்து மாதிரி வந்து இருக்கும் அந்த உயிரினம்.
ம்ஹ்ம்.
அது வந்து முட்டை தான் போடும். ஆஹ் இருந்தா கூட அது பால்லாம் ஊட்டும், ஆஹ் பால்லாம் ஊட்டும்.
ஓகே. மேமல்.
குட்டி போடுற விலங்கின் மாதிரி அது வந்து நடந்துக்கும்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி ஆஸ்திரேலியால இருக்கிற ஆஹ் ஒரு வந்து ஒரு எறும்பு துணி இதே மாதிரி இதான் பண்ணுவது, முட்டை போடும். ஆனா குட்டி போடுற விலங்கு மாதிரியே வந்து குட்டியை வந்து பாதுகாத்து பால்லாம் வந்து கொடுக்கும். இந்த மாதிரி ரெண்டு தரப்புமே இருக்கு.
ஓகே.
ஆனா அந்த அறிஞர் சொன்னதை ஒரு வாட்ஸ்அப் செய்திதான் வச்சுக்கோங்க, அதை பாக்குறப்ப அது கிட்டத்தட்ட உண்மைதான்.
ம், ம்.
அது நீங்க எதனாலும் யோசிச்சு பார்க்கலாம்.
ம்.
காது வெளியில தெரியிற எல்லா உயிரினங்களும் அது வந்து குட்டி தான் போடும். காதை ஒட்டி உடம்போட ஒட்டி இருக்கிறது முட்டை வந்து போடுங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான தகவலா இருக்குல்ல.
ம்.
ஒரு இயற்கை வந்து ஒரு பேட்டர்னோட தான் இருக்கு, நம்ம தான் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். எல்லாமே ஒரு பேட்டர்ன்ல தானே இருக்கு. அது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மழை காலம், அஹ் வடகிழக்கு பருவமழை என்ன சொல்றாங்கன்னா, அது குறிப்பிட்ட காலத்துலதான் வந்து பெய்யுது.
ம். ம்.
திடீர்னு வந்து கோடை காலத்துலலாம் அதே மாதிரி மழை எல்லாம் பெய்ய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்குங்கிறது நமக்கு வந்து தெரியுது. நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஓகே, இயற்கையோட வந்து சேர்ந்து வாழலாம்.
ஆமா.
இந்த வடகிழக்கு பருவமழையில ஒரு பேட்டர்ன் இருக்குன்னாரு பாலச்சந்திரன்.
ஆனா
என்ன சொன்னார் அப்படின்னா, அது வடகிழக்கு பருவமழை பொ-, பொதுவா இரவுல தான் அதிகமா வந்து பெய்யும் அப்படின்னாரு. அதே மாதிரி நார்த்ல ஆரம்பிச்சு சவுத்துல தான் மெல்ல மெல்ல அது போகும்னு வந்து சொன்னாரு. அதுவும் சுவாரஸ்யமா தான் இருந்துச்சு.
ம்.
அது ஒரு பேட்டர்னோட இயங்கு இயங்குதுங்கிறது தெரியுது. இதோட பகல்லையும் மழை வரும், அதிகமா வந்து இரவுல தான் பெய்யுங்கிறது அவருடைய கருத்து.
ஆமா. ஆனா வந்து நம்ம மனிதர்களால சில பேட்டர்ன வந்து மாத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
அது ஆபத்துல போய் முடியலாம்னு சில சயின்டிஸ்ட்லாம் சொல்றாங்க.
இந்த இப்ப ஏஐ ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, மூளைகளை சிப்பிக்கிற ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, என்னென்னமோ நடக்க போகுது உலகத்துல மொத்தத்துல.
தமிழ்நாடு CAG அறிக்கை பற்றி பேசுங்கங்கிற மாதிரி வருண் பிரகாஷ் அப்படிங்கிற நேயர் வந்து போட்டிருக்காரு. இந்த தமிழ்நாடு CAG அறிக்கை அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ஆண்டு நிதியாண்டோட ஒரு முடிவுக்கு வரும்ல, அதை பற்றின அந்த நிதி அறிக்கை மாதிரி தான் அந்த CAG அறிக்கை. இதில் என்னென்ன வரும்னா, வரவு செலவு திட்ட மேலாண்மை எப்படி இருந்தது, எப்படி செயல்பட்டிருக்காங்க அந்த ஆண்டில் அப்படிங்கிறத தேனாம்பேட்டையில் உள்ள CAG அலுவலகத்தில் முதன்மை கணக்காய்வு தலைவர் ஜெய்சங்கர் அவர் தான் வெளியிட்டார். வெளியிட்டு முக்கியமான விஷயங்களை பற்றிலாம் பேசியிருந்தார். அதில் சில முக்கியமான விஷயங்களை நம்மளும் இப்போ பார்த்துடலாம். குறிப்பாக இது வந்து நிதி சார்ந்த விஷயம் தானே, அதனால வந்து ம ஜிடிபி, மாநிலத்தோட ஜிடிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா இருபத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பதினாலு கோடி வந்து நம்மளோட ஜிடிபியாக இருந்திருக்கு. இந்த ஜிடிபி போன ஆண்டோட ஒப்பிடும்போது, போன நிதியாண்டோட ஒப்பிடும்போது பதினாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம். அதே மாதிரி வருவாய் பற்றாக்குறை அதுவும் வந்து குறைச்சிருக்காங்க, பதினேழு சதவீதம் குறைச்சிருக்காங்க. போன நிதியாண்டில் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு கோடியில் இருந்துச்சு. இப்போ வந்து அது முப்பத்தாறாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு கோடியாக குறைச்சிருக்கு. இது ரெண்டுமே வந்து நம்ம நிதித்துறையை பொறுத்தவரையும் பாசிட்டிவான விஷயம். வருவாய் பற்றாக்குறையும் குறைஞ்சிருக்கு, அதே நேரத்தில் வந்து ஜிடிபியும் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி தனிநபர் ஜிடிபியுமே இந்திய சராசரியோட ஒப்பிடும்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது தனிநபர் ஜிடிபி அப்படிங்கிறது. இந்திய சராசரி எவ்வளோனா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுங்கிறது தான் இந்திய சராசரி தனிநபர் ஜிடிபி. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் மூணு லட்சத்தி எட்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறது வந்து தனிநபர் ஜிடிபியாக இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் நம்ம அன்னைக்கே பேசியிருந்தோம் இந்த மாதிரி இது போக்குவரத்து துறையோட கடன் வந்து மூணு மடங்கு அதிகரித்து இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடியாக அறிவிச்சிருக்கு. நிறைய சில தொகைகள் ஒதுக்கப்பட்ட தொகைகளை செலவிடாமல் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசியிருந்தோம். அதில் குறிப்பாக வந்து பட்ஜெட்டில் அந்த ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட்ஜெட்டில் முப்பத்தி மூணாயிரம் கோடி கிட்ட வந்து ஒதுக்கினதை செலவு பண்ணாமல் வச்சுருக்காங்கங்கிறது சிஏஜியில் தெரிய வந்திருக்கு. அந்த முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு கோடியில் அதிகமாக நான்கு துறைகள் வந்து நிறைய பணத்தை வந்து செலவு பண்ணாமல் வச்சுருக்காங்க. அது எந்தெந்த துறைகள் அப்படின்னா நகர்ப்புற வளர்ச்சித்துறை ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினாறு கோடி செலவு பண்ணாமல் வச்சுருக்காங்க.
அ அதே மாதிரி ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அந்த துறை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி வந்து செலவு பண்ணாம வச்சிருக்காங்க. முனிசிபால் நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஸோ அது வந்து ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி வந்து செலவு பண்ணாம வச்சிருக்காங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அ, துறைக்கான நலத்துறைக்கு வந்து ஆயிரத்தி முந்நூத்தி எழுபத்தஞ்சு கோடி வந்து செலவு செய்யல. ஸோ இதெல்லாம் வந்து செலவு செஞ்சு அந்த திட்டங்களை மேலே கொண்டு வரணும், அங்கே உள்ள திட்டங்களைங்கிறதும் அவங்களோட எடுத்துக்காட்டா இருக்கு.
இல்லை, நீங்க சொல்ற முன்னாடி வயித்தெரிச்சலா இருக்கு. இப்போ குடிநீர் வழங்கல் துறை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கோடி செலவு பண்ண வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ம்.
பல்லாவரத்துல இப்போ பார்த்தோம், மூன்று உயிர்கள் அந்த குடிநீர்ல கழிவு நீர் கலந்து ஐம்பது பேருக்கு மேல அட்மிட் ஆனாங்க. மூணு உயிர் வந்து பறி போயிருச்சு. ஒரு சாதாரண டீ கடையில நம்ம டீ குடிக்கிறப்ப சுகாதாரமா இல்லைன்னா உணவுத்துறைக்கு வந்து புகார் கொடுக்கலாம், அரசாங்கத்தை வந்து புகார் கொடுக்கலாம். இப்ப அரசாங்கத்திலேயே வந்து இவ்வளவு நிதியை வச்சுக்கிட்டு செய்யாம விட்டது யார் தப்பு? இவங்க தப்பு தானே. அது நிதி பற்றாக்குறைன்னு அவங்க இப்ப அது சொல்லுவாங்களா? அப்ப மூணு உயிர் உயிர் போயிருச்சுல. இப்ப அது இப்ப கேட்டா அரசியலுக்கு மட்டும் மத்திய அரசாங்கத்தை பழி போடுறாங்களே, இருக்கிற கொடுக்கறதையாவது முறையா பயன்படுத்தி இருந்தாங்கன்னா அந்த மூன்று உயிர்கள் வந்து போயிருக்குமாங்கிற ஒரு கேள்வி எழுதா இல்லையா நமக்கு?
ம். ம். ஆமா. பட்ஜெட்ல வந்து ஒதுக்குறாங்க. பட் ஒதுக்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள வரவேற்றிருக்கோம். ஆனா அது போய் சேருதா? செலவு செய்றாங்களா? அப்படின்னு கேட்டா மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, வாயில சொல்றாங்களே தவிர அது வந்து நடைமுறைக்கு வரல அப்படிங்கிறது தான். பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்யற மம்தா எப்படி பாஜகவோட பி டீம் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸுங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு. அஹ் நம்ம அன்னைக்கு பேசியிருந்தோம், காங்கிரஸ்ல இருந்து சிலர் வந்து மம்தாவை பாஜகவோட பி டீம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்லாம் பேசியிருந்தோம். என்ன பிரச்சனைனா, மம்தா முதல்ல ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியா கூட்டணி நான் உருவாக்குனதுதான், அவர் நிதிஷ்குமார் நான் உருவாக்குனதுதான் சொல்லுவாரு, இவங்க வந்து நான் உருவாக்குனதுதான் மம்தா சொல்றாங்க.
ம்.
சொல்லிட்டு அதை இப்போ பாத்துக்கிறவங்க சரியா பாத்துக்கல, அஹ் எனக்கு வாய்ப்பு இருந்தா நானே வந்து அதுக்கு தலைமை ஏற்க தயார், ஆனா மேற்கு வங்கத்துல இருந்தே தான் நான் பார்த்துப்பேன், ஏன்னா மேற்கு வங்கம் தான் இறுதி மூச்சு வரையும் நான் இங்கே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், இங்கிருந்தே இந்தியா கூட்டணியை இயக்குவேன்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. பேசி முடிச்சோன்னா முதல் ஆளா சரத்பவார் வந்து அவங்க தான் திறமையான ஆள், அவங்கள்ட்ட கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்ல, அஹ் அவங்க மகள் சுப்ரியா சூலேவும் சப்போர்ட் பண்ண, உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவும் சப்போர்ட் பண்ண, அஹ் கடைசியா வந்து லாலு பிரசாத் யாதவ் அவரும் வந்து அவங்கள்ட்ட கொடுத்தா என்ன தப்பு, இதுக்கு காங்கிரஸ் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் அதெல்லாம் கண்டுக்க வேணாம், முதல்ல மம்தாட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னாரு.
ம். கடைசியா வந்து சேர்ந்தாரு விநாயக் விநாயக்.
மகாதேவ்ங்கிற மாதிரி லாலு பிரசாத் யாதவ் வந்தாரு. அஹ் இன்னொரு பக்கம் சமாஜ்வாடியில இருந்துமே சிலர் வந்து ஆதரிச்சிருந்தாங்க. சிலர் வந்து அஹ் ஆமா காங்கிரஸோட போக்கு சரியில்லை, அவங்க நினைச்சிருந்தா நம்ம இன்னைக்கு நரேந்திர மோடி இப்ப பிரைம் மினிஸ்டராகவே உட்கார்ந்துருக்க மாட்டாரு, சத்தீஸ்கர்ல வந்து அவங்க அஹ், தோல்வி அடைஞ்சாங்க மக்களவை தேர்தலில் மோசமா, அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல தோல்வி அடைஞ்சாங்க, அவங்க ஆட்சியில இருந்த கர்நாடகா, தெலுங்கானா, ஹிமாச்சல்ல கூட அவங்க மோசமா தோத்துருந்தாங்க, இதெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு சரியா இருந்திருக்கும், அதனால வேற ஒரு தலைமை இருந்தா ஓகேங்கிற மாதிரி சிலர் வந்து சமாஜ்வாடியிலையுமே சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ இப்படி பெரிய ஆதரவை பார்த்தோன்னே மம்தாவே இவங்களுக்குலாம் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, நன்றி கடன் பட்டிருக்கேன், அதனால வந்து எல்லா அ கட்சிகளும் என்னை வாழ்த்தின எல்லா கட்சிகளும் நல்லா இருக்கணும், இந்தியா கூட்டணியும் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
சொல்லியிருந்தாலும் மேற்கு வங்கத்துல காங்கிரஸ் தலைவரா இருக்காரு சுபாங்கர் சர்க்கார். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எப்ப பாஜகவுக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்பட்டாலும் அப்ப இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு கலகத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு பாசிட்டிவா மாத்தி விட்டுருவாங்க பாஜகவுக்கு. அந்த வேலையை கரெக்டா பண்றது மம்தா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ பி டீம் மம்தா அப்படிங்கிறத அவர் தான் சொல்றாரு. அவர் தான் இப்போ வந்து காங்கிரஸ் தலைவராக இருக்காரு மேற்கு வங்கத்துல. இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க வந்து வெறுமனே மேற்கு வங்கத்துல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பாஜகவை எதிர்க்கிறாங்க, நாங்க அப்படி இல்லை, காங்கிரஸ் வந்து தினம் தினம் எல்லா மாவட்டத்திலையும் எல்லா ஒன்றியத்திலையும் எல்லா இடத்துலையும் நாங்க தான் எ- எதிர்க்கிறோம்.
ம்.
அதனால ராகுல் காந்தி தான் வந்து பெரும்பான்மை வரவிடாம செஞ்சவர், அவர் தான் சரியான தலைவர் அப்படின்லாம் சொல்லி பேசியிருந்தாரு. அஹ் மம்தாவை ஏன் பி டீம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு இன்னொரு காரணமும் காங்கிரஸ்காரங்க சொல்றாங்க.
ம்.
அதுவும் மேற்கு வங்கத்துல மட்டும்தான் இதை பேசுறாங்க, மற்றவங்கெல்லாம் பேச வேணாம்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காராம். ஸோ இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேச வேணாம், நம்ம தான் பெரிய கட்சி, எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த கூட்டணி சரியா இருக்கணுங்கிறதுனால நம்ம கருத்து சொல்ல வேணாம்னு சொன்னதுனால யாரும் பேசல. பட் மேற்கு வங்க காங்கிரஸ் மட்டும் அவங்க தனியா பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்ன காரணம் சொல்றாங்க?
அப்பதான் நம்ம மாநிலத்தில் அரசியல் பண்ண முடியும்.
ம் ஆமா, மம்தா
அவங்களே வாயடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் காங்கிரஸ் மேற்கு வங்கத்துல அவ்வளவுதான்.
ஆஹ் இப்பவே அவ்வளவுதாங்கிற மாதிரி தான் இருக்கு. எந்த சீட்டும் ஜெயிக்க முடியாம தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆனந்த் போஸ் அந்த மாநிலத்தோட ஆளுநர், நம்மளே நிறைய ஷோல பேசியிருக்கோம், அங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஏன்னா பெண்களுக்கு பாலியல் சீண்டல் அஹ், கொடுத்ததா புகார்லாம் வந்ததுக்கப்புறம் போலீஸ்லாம் அனுப்புனாங்க மேற்கு வங்க போலீஸை.
ம். ம்.
அவர் உள்ள விட மாட்டேன்னு கதவெல்லாம் லாக் பண்ணாரு. அதுக்கப்புறம் அங்க பெண்கள் போகவே பயப்படுறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இடைத்தேர்தலில் ஜெயிச்ச ஒரு எம்எல்ஏ, பெண் எம்எல்ஏ, திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவங்க, நான் வந்து சட்டமன்றத்துல தான் பதவி ஏத்துக்குவேன், எனக்கு அங்க போக பயமா இருக்குன்னு சொன்னப்பையும் மம்தா தான் சொன்னாங்க, பெண்கள் அங்க போகவே பயப்படுறாங்க, அவர் வந்து அவர் கூட நான் பக்கத்துல உட்கார்ந்துருந்தேங்கிறதே நான் ஒரு பாவமா நினைக்கிறேன் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க.
ம். ம்.
இது எல்லாம் பேசிட்டு இருப்ப இந்த அஹ், பேட்டி கொடுத்திருந்தாங்கல்ல, இந்த மாதிரி இந்தியா கூட்டணி தலைமை ஏற்க தயார்னு, அதுக்கு அடுத்த நாளே வந்து ஆனந்த் போஸை சந்திச்சு அவரோட கை குலுக்கி புகைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. பூங்கொத்தெல்லாம் கொடுத்து அஹ், இந்த புகைப்படங்களையும் பகிர்ந்து, பாருங்க இப்போ வந்து ஒரு காலத்துல அப்படிலாம் பேசினாங்க, இப்போ எல்லாம் ஒரே லைன்ல வராங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அதானிக்கு எதிராக நாடாளுமன்றத்துக்கு வெளியே போராடிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள்.
ம்.
இதுல திரிணாமுல் காங்கிரஸ் கலந்துக்கல, சமாஜ்வாடியும் கலந்துக்கல. ஸோ திரிணாமுல் காங்கிரஸ் அவ அதானிக்காகவும் வேலை செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் காங்கிரஸ்ல இருந்து வைக்கிறாங்க.
ம்.
ஆனா அதானிக்கு எதிராக கேள்வி கேட்டு அஹ், தன்னோட பதவியை இழந்த மஹுவா மொய்த்ரா வந்து திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவங்க தான். பட் அவங்களுமே இப்ப வீரியமா அதானிக்கு எதிராக பேசல. ஸோ இதெல்லாம் வச்சுதான் நாங்க சொல்றோம் அவங்க பாஜகவோட ஒரு டைஅப் வச்சிருக்காங்க. இங்க வந்து சொல்றாங்கல்ல, அதிமுக வந்து சொல்றாங்கல்ல, திமுக மறைமுக கூட்டணியில இருக்கு பிஜேபியோட அப்படிங்கிறத சீமானும் சொல்றாரு, எல்லாரும் சொல்றாங்க.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் அங்க வந்து மம்தா இந்த மாதிரி மறைமுக கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
சரி, இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம சொல்றோம், நீங்க வந்து சொல்றீங்க. இது வந்து சரத்பவாருக்கும் கடைசியா சேர்ந்தார்ல விநாயக் மகாதேவ், லல்லுக்கும் தெரியாதா?
ம். ஆ. இல்ல, அவங்களுக்கு என்ன கணக்கு வருது அப்படின்னா, சரத்பவார் அதானியை போய் சந்திப்பாரு, அதானியோட போய் விழால கலந்துக்குவாரு. ஸோ அவருக்கும் இது பிடிக்கல. அதே மாதிரி சமாஜ்வாடி எம்பிக்கள் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து எப்ப பார்த்தாலும் ராகுல் காந்தி அதானி அதானி அதானின்னு பேசுறாரு, பட் அது வந்து எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல தேர்தல் அரசியல்ல நமக்கு வந்து ஒரு வாக்கு வங்கியா மாறாது.
ம். ம்.
விவசாயிகள் பிரச்சனையை பேசணும், அதை தாண்டி வந்து சம்பல்ல நடந்த வன்முறை, இந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை பேசணும், அதை முட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்ப கடைசியா வந்தாரே விநாயக் மகாதேவ், அவர் என்ன கணக்குல இதை பேசியிருக்காருன்னு சொல்றாங்கன்னா, பீகார்ல போன சட்டமன்ற தேர்தலில் எழுபது சீட்டு வாங்கினாங்க காங்கிரஸ்.
ம்.
நாங்க கூட்டணியில நீங்க எழுபது கொடுத்தே ஆகணும்னு அவரோட சண்டை போட்டு எழுபது சீட்டை வாங்கி அதுல பத்தொன்பது சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அதனால தேஜஸ்வி யாதவ் வந்து முதல்வர் ஆவாருங்கிற அந்த கனவே தகர்ந்து போச்சு. ஸோ இவங்க ரொம்ப ஓவரா கராரா சீட்டு வாங்குறாங்க, எப்போ வந்தாலும் இவங்களுக்கு அங்க ஒரு பேஸே இல்லைனாலும் அந்த இடத்துலலாம் சீட்டை வாங்கிட்டு, ஆஹ் அதான் அதனாலதான் உத்தவ் தாக்கரேவும் ஆதரிக்கிறாரு.
மகாராஷ்டிராவோட வாங்கினாங்களே
சீட்டு மட்டும் வாங்குறீங்களே ஜெயிக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுலதான் லாலு பிரசாத் யாதவ் ஓகே.
அந்த கடுப்புல.
ஏன்னா மம்தா வந்து பீகாருக்கு வரமாட்டாங்க, அவங்க மேற்கு வங்கத்தோட நின்னுக்குவாங்க. சரி அவங்கள ஆதரிப்போம், திரும்ப காங்கிரஸ் ஆரம்பிச்சா அடுத்த இதுலயும் வந்து சீட்டு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அவரு ஒரு பிளான் போடுறாரு போல.
ம்.
ஸோ சீட்டு கேட்குற விஷயம், அதே மாதிரி அதானியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி எப்பவும் ஒற்றுமையோட இருக்குங்கிறத எல்லா தலைவருமே சொல்றாங்க. பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
ஓகே, இப்போ நம்ம முதல்ல என்ன கேள்வி பேசணும்? லக்கி பாஸ்கர் பத்தி பேசணும்.
ம்
உண்மையாலுமே லக்கி பாஸ்கர் யாருன்னா அதானி தான். அவர் கிடைச்ச நண்பர்களை பார்த்தியா இல்லையா?
லக்கி பாஸ்கர் சரி ஓகே,
நான் சொல்றது லக் நண்பர் கிடைச்சிருக்காரு அவருக்கு, ராம்கி மாதிரி ஒரு நண்பர் கிடைச்சிருக்காரு.
நண்பரை வச்சு சொல்றீங்களா? யார் அந்த ராம்கி?
மக்களே முடிவு போடுவாங்க. ஏ ராம்கி ஹீரோ தானப்பா பாக்குறாங்க சோசியல் மீடியால, அப்புறம் என்னப்பா
சரி ஓகே, ராம் ராம்கி ஹீரோ தான். ஆனா நம்ம அது அதெல்லாம் சார்ந்து நடந்துக்கலாம்னு பேசியிருக்கோமே, அது அப்படி யாரும் சொல்ல சொல்லல.
நான் போது யார் பேரையும் நான் சொல்லலையே இங்க.
சரி ஓகே,
ஓகே, சிறப்பு. இந்த வார கருத்துரை பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வந்து நம்புறோம். அடுத்த வாரம் வந்து சந்திப்போம். நன்றி.
நன்றி.
தங்கராஜ் மற்றும் சி வி குமார் தயாரிப்பில் மிர்ச்சி சிவா, கருணாகரன், எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கத்தில் மாபெரும் வெற்றி படமான சூதுக்கவும் கதையை தொடரும் சூதுக்கவும் டூ உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.